பார்க்கடலுக்கு அப்பால் ஒரு பழனி வண்ணம் பாறையில் படர்ந்தால மராடியது என் மாணிக்க புத்துக்குள், அந்த மாணிக்க புத்துக்குள் அங்கே யாரெல்லாம் வாழ்ந்து வாரா? ஆதிசன்னாகம் கருணா பெரிய கண்ணாடி விருசுக இது எல்லாத்துக்கும் ராஜாரா அவர் நாகராஜ நாகக்கண்ணு மன்னவனும் தேவியுமா மன்னவனும் தேவியும் அவர மகிழ்ச்சியோடு வாழ்ந்தவாரா. பத்தாங்கடல் பார்க்கடல் பார்க்கடலுக்கு அப்பாலே பளிங்கு வர்ணம் பாறையிலே படர்ந்த ஆலமரத்தடியிலே காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆமா ஆமையா இருக்கின்றது.
ஓங்கி வளர்ந்த புத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
ஆமா
தங்க புத்து வெள்ளி புத்து தானாக வளர்ந்த மாணிக்க புத்துக்குள்ளே சென்னாகம் கருணாகம் கண்ணாடி விருசுகள் எல்லா நாகத்திற்கும் ராஜா ராணியாக நாகராஜனும் நாகக்கண்ணியுமாக
புத்துக்குள்ள விருதுகளு. ஆமையா ஆமா
அவர் மன்னவன் தேவி மனமகிழ்ந்து வாழ்ந்து வருகின்றார்.
வருகின்றார்.
கொண்டவனும் தேவியுமாகவே குணமோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா
எள்ளுக்கு எண்ணெய் போலவும் எனை பிரியாத தோழர் போலவும் பூவும் மனமும் போலவே பொருத்தமுடன் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா வாழ்ந்து வருகின்றார்கள்.
வீணையும் நாதம் போலவே விருப்பமோடு வாழ்ந்து வருகின்றார்.
ஆமையா
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா வருகின்றார்கள்.
ஆண் பெண்ணை மதிக்கணும், பெண் ஆணை மதிக்கணும்.
ஆமா மதிக்கணும்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுவே அகில உலகம் அல்லவா?
ஆமையா
அப்ப என் நாகராஜனும் நாகக்கண்ணியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வந்தார்கள்.
சரி. ஆமா
நாகம்னு சொன்னா நம்ம பூலகத்துல பாக்குறோம் பாருங்க, அந்த மாதிரி நாகம் கிடையாது.
வேற எப்படி வேற எப்படியோ?
மனித தலையோடும் நாக உடலோடும் தெய்வத்தின் அம்சங்களாகவே சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா அப்ப வயத்தால போவாங்க.
வயத்தால போனா மாத்திரை வாங்கி போடு.
அந்த வயத்தால கிடையாது.
ஆ பிறகு
பாம்பானது கால்கள் கிடையாது.
அப்படி உனக்கு கேட்கலன்னு வைகி ரெண்டு தார் உருண்டை வாங்கி தாரே முழுங்கிரு.
ஆ தார் உருண்டை வெளியே வெளி வரணும்னா என்ன முடியும்?
ஒன்னு
ஆ
அடிச்ச மாதிரி சப்புன்னு அடைச்சிரும்.
சரி, அதுக்கு அது
அப்போ ஒன்ன
ஆ,
செமிக்கணும்னா
தீய மூட்டி ஒன்னு அடுப்புல வச்சா இழகிரும்.
நல்ல வேலை.
இந்த வடிவரை தூக்கி வைப்பாங்களோ அடுப்பில் ஒரு படத்துல, அதை மாதிரி வச்சா தான் அப்புறம் ரெண்டாவது இழகும்.
ஆ, அப்படியா?
ஆமா,
உங்க பேச்ச கேட்டா உருப்படி உருப்படிக்கு வரும். அது ஆ
நாகம் என்று சொன்னா அதுக்கு கை கால் கிடையாது பாருங்க.
சரி,
தன் வயச்சால் ஊர்ந்துதான் பூமியிலே வரும் பாத்துக்கோங்க.
நான் அதுக்கு தான் சொன்னேன் தமிழ்ல வயத்தால போகுதுன்னு.
அதுக்குத்தான் அவர் அப்படி சொன்னார்.
இப்ப நம்ம நமக்கு ரெண்டு கால் இருக்கு, நம்ம நடந்து நடந்து போறோம்.
ஆ சரி,
ஆடு மாட்டுக்கு நாலு கால் இருக்கு, நடந்து போகுது.
சரிதான்.
ஆனா பாம்பு கால் கிடையாது பத்தீங்களா?
இல்ல இல்ல,
அதனால ஊந்து போ வயித்தால போகுது.
அப்பேற்பட்ட நாகராஜனும் நாகக்கன்னியும் இறைவன் அருளால் எவ்விதமான குறையும் இல்லாமல் அவர் எப்பேற்பட்ட செல்வாக்கோடு இருக்கிறார்கள்.
ஆமையா, இல்லாமல் எப்படி ஐயா?
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுத்து வைத்த வீடு இருக்கு, பொன்னிருக்கு பொருள் இருக்கு, பொன்னால குறைவும் இல்ல, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அங்க சொத்தால குறைவும் இல்ல. ஆயலறையாங்கோபுரமா எதிரே ஒரு மண்டபமா சூழறையா அங்கனமா சுத்தி கட்டும் மாளிகையா அங்கன மாங்கல் கிணறங்கள் கிண அங்க அடுக்கடுக்கா மேடைகளா மேடைகளா ஏழரை கோபுரம் எதிரே ஒரு மண்டபம், சூழறை அங்கனம் சுத்தி கட்டும் மாளிகை, பத்தடுக்கு மாளிகை அவருக்கு பந்தடி மேடைகள், ஆனை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபம், குதிரை கட்டும் தாழ்வடங்கள் கொட்டார சாவடிகள்.
ஆமா, மாளிகை, ஆ மேடைகள், ஆ மண்டபம். அடேங்கப்பா,
ஒரு மனிதனுடைய வாழ்வையில என்னென்ன செல்வங்கள் வேணுமோ அத்தனையுமே நிறைந்திருக்கின்றது.
என்னய்யா நம்ம வேண்டிய செல்வம் இருக்கு.
ஆனால் ஒரு மனிதருக்கு செல்வம் பதினாறு என்பார்கள்.
அவன் என்பார்கள்.
பதினாறு செல்வத்திலேயுமே வாய் திறந்து பேசக்கூடிய செல்வம் ஒரே ஒரு செல்வம் தான்.
அது எந்த செல்வமோ?
ஏக்கர் கணக்குல நிலம் வாங்கி போட்டிருக்கோம்.
சரிதானே?
மண்ணு மனை வாங்கி போட்டாலும் அந்த மண்ணு மனை வந்து நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
போட்டாலும் கூப்பிடாது.
ஒருபோதும் கூப்பிடாது.
ஆமைய.
கழுத்து நிறைய தங்க ஆபரணங்கள் வாங்கி அணிந்திருக்கிறோம்.
ஆமா,
அந்த தங்க பொருள் வந்து நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
கூப்பிடவே கூப்பிடாது.
பீரோல் நிறைய கட்டுக்கட்டா பணம் வைத்திருக்கிறோம்.
சரிதானே?
அந்த பணம் வந்து நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
கூப்பிடாது.
ஒருபோதும் கூப்பிடாது.
ஆமா, கூப்பிடாது.
ஆனால் வாய் திறந்து பேசக்கூடிய ஒரே ஒரு செல்வம், செல்வத்திலே சிறந்த செல்வம்,
ஆமா,
ஆ செல்வம் செல்வம்,
சொத்துக்கெல்லாம் பெரிய சொத்து, கனியிலே சிறந்த கனி, அதுதான் பிள்ளை கனி என்பார்கள்.
ஆ பெரிய சொத்து, சிறந்த கனி, அதுதான் பிள்ளைக்கனி என்பார்கள்.
அப்பேற்பட்ட குழந்தை செல்வம் இல்லாமல் ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே இந்த நாகக்கன்னியும் நாகராஜனும் மதலையில்லா கவலையே மனக்கவலையாகி, குழந்தை இல்லா கவலையே கொடுங்கவலையாகி, இதனால் இதுவரைக்கும் என் மன்னா பிள்ளை இல்லை என்று நாகக்கன்னி நாகராஜனை அழைத்து, எங்கனவா ராஜமன்னா, எங்கனவா ராஜமன், எனக்கு வட்ட பிராணனா உங்க தேவி நாகக்கன் முப்பது வயதால் முடிதறிக்க பிள்ளையில்
ஆ இல்லாமல் நாகராஜனும் ஆகி கொடுங்கவலையாகி, ஆ நமக்கு ஏன் பிள்ளை இல்லை அழைத்து அழைத்து
இல்லை
நாற்பது வயதாச்சு நாடாள பிள்ளையில் ஐம்பது வயதாச்சு ஐம்பது வயதா ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
இல்லை
மன்னா பிள்ளை இல்ல வாசலே, பிள்ளை இல்ல வாசலே, பிச்சை கூட வாங்கமான் மதலை இல்ல வாசலு மாநிலத்தார் வரமான் குழந்தை இல்ல வாசலுக்கு, குழந்தை இல்ல வாசலுக்கு அம்மா குடும்பத்தார் வரமாட்டான்.
வாசலிலே அங்க மாட்டா, வாசலிலே வரவே மாட்டா, மாட்டா,
குழந்தையில்லா வாசலுக்கு குழந்தையில்லா குடும்பத்தாரும்
மன்னா வட்டிலில சாதம் போட்டா வாரி உண்ண பிள்ளை இல்ல, இலையதில சாதம் போட்டா எடுத்து உண்ண மதலையில் கும்பாவில சாதமோ கூடி உண்ண குழந்தை பிள்ளை இல்ல சாதமன் புழுவாயிருக்குதை மதலை இல்ல சாதமன் மறந்து போல இருக்குதை குழந்தை இல்ல சாதம் அது குழந்தை இல்ல எனக்கு குப்பையாக தோணுதை
இல்லையா போட்டா இல்லையா மதிய குதையோ மதிய குதையோ மதிய மதிய
குழந்தையில்லா சாதம்
குழந்தை இல்ல சாதம்
எனக்கு குப்பையா தோணுதையோ.
மன்னா என்ன பாவம் நாம செய்தோம் சாமி, இதுவரைக்கும் குழந்தை இல்ல.
செய்தோனாமல் செய்தோ குழந்தை இல்லை
நான் மாட்டு வண்டி கட்டி கொண்டு அந்த மலையாளம் போனாலும்
கொண்டு கட்டி கொண்டு போனாலும்
என்ன மலையாளத்து மக்கள் எல்லாம்
மக்களெல்லாம்
மதலை இல்லாமலடி என்று என்ன மனக்குறைய பேசுவாரே.
மலடி என்று பேசுவாரே.
நான் கூட்டு வண்டி கட்டி கொண்டு
கட்டி கொண்டு
குற்றாலம் போனாலும் என் குற்றாலத்து மக்கள் எல்லாம் நான் குழந்தை இல்லாமலடி என்று மன்னா மலடி என்ன குறைவாக பேசுவாரே, என்னைய குறைவாக பேசுவாரே.
அலும் போனாலும் மலடி என்று பேசுவாரே பேசுவாரே.
குழந்தையெல்லாம் மலடி என்று மலடி என்று குழந்தையெல்லாம் என்னே குறைவாக பேசுவாரே பேசு மன்னாவா குறைவாக பேசுவாரே.
மன்னா முல்லையில ஒரு மரம் எனக்கு ஏலக்கா காய்க்குமாரம், நான் ஏலக்கா காயா சாமி எனத்திலையுண்டாழ்வான். நான் ஏலக்கா காய்ப்பது நான் எனத்தாரோடு சேர்வது. ஏ என் கனவா நாகமுடி ராஜமன்னா,
ஏ மன்னவா
எனக்கு முப்பது வயதாச்சு முடிதறிக்க பிள்ளை இல்லை.
இல்லை மன்னா,
நாற்பது வயதாச்சு எனக்கு நாடாள பிள்ளை இல்லை மன்னா.
ஏ மன்னவா,
ஐம்பது வயதாச்சு எனக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
ஆமா அதுவும் இல்லை இதுவும் இல்லை.
பிள்ளை இல்லா வாசலுக்கு பிச்சை வாங்க மாட்டார்கள், மதலை இல்லா வாசலுக்கு மாநிலத்தார் வரமாட்டார்கள், குழந்தை இல்லா வாசலுக்கு குடும்பத்தார்கள் வரமாட்டார்களே மன்னா.
ஆமா வாங்க மாட்டாங்க. ஆமையா ஆ மன்னவா,
இனியும் நாமல் பிள்ளை இல்லை என்று இப்படி கவலை கொண்டிருந்தோமையானா
இப்படி சும்மா இருந்தோம்னு சொன்னா
சாமி தனனை தன்னை தன்னோன் தனனை தன்னோ தானை தனனை தன்னோ தானை தண்டனை தோ
தனாரை தன்னா தனாரை தன்னா தனாரை தானே தன்னா தனாரை தன்னா தனாரை தன்னா.
தாய வேலை நல்ல வேலையம்மா ஏ முத்து மாரி அம்மா
வேலையம்மா
நீ விளையாட சமயம் அம்மா, நீ சாமாதி சாமம் போல, ஏ சாமம் போல அம்மாளுக்கு சதிய சாம.
சமயமம்மா. சாமாதி சாமம் போல
தாயை ஈராத்து காரியம்மா, நீ இருக்கன்குடி மாரியம்மா, தாயை ஈராறு ஓடுகின்ற
மாரியம்மா மாரியம்மா ஓடுகின்ற
அந்த இருக்கன்குடி தன்னதில
தன்னாதிர
நீ எழுந்தரித்து வந்தவளா ஆத்திரையும் நீராடி
நீராடி
அவள் ஆரணியா பட்டோடுத்து
ஓடுது
அக்கினிய கையிலெடுத்து
கையிலெடுத்து
ஏ கையிலெடுத்து
எடுத்து
என் மாருளாடி வாரா.
அக்கேனிய கையிலெடுத்து அருளாடி
தாய வீர பல்லவனுக்கு விரிசடையா என் தாயான முத்து மாரி
சடையா முத்து மாரி
விரித்தாடும் தலைமுடியா
தரமுடியா
ஓரவாயா
கோர பல்லா
ஓர பல்லா
கோர பல்லா
அம்மா போற முக
கோர வாயா கோர பல்லா
கோர பல்லா
கோர முக
தாயா புரல்ல சடையழகி
ஜடையழகி
ஆங்கார
ரூபகாரி
அவ எரிந்த முகம் சிவந்த கண்ணா
சிறந்த கண்ணா
முத்து மாரி அம்மாளுக்கு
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 ஏழு பாவம்
தலைமுடியா
இந்த முகம் சிவந்த கண்ணா
சிறந்த கண்ணா
ஏழு முகம் தரமுடியா.
தாய வடக்கு வந்து விழுந்த சாட
விழுந்த சாட
வடகடலும் நீராட
நீராட
தெற்கே வந்து விழுந்த
விழுந்த சாட
தென்கடலும் நீராட
நீராட
நீ மேலு பக்கம் விழுந்த சாட
விழுந்த சட
தாய முத்து மாரி உனக்கு மேல் கடலும்
முத்து மாறி மேல பக்கம் விழுந்த சட
எம்மா கீழ பக்கம் விழுந்த சாட
விழுந்த சட
கீழ்கடலும் நீராட
ஐயா நீரா.
தாய கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவான பேச்சு அம்மா. ஏ அம்பிகையா பத்திரகாளி தாய பத்தினியா வந்த வேளா. ஏ எந்தாய பத்திரகாளி உனக்கு ஓராங்கி ரகம் அம்மா. தாய ஓடி வர பொற்கிறதோ உனக்கு இரண்டாங்கி ரகம் அம்மா. ஏ எந்தாய பத்திரகாளி தாய இருந்தார பொற்கிறகோ. ஏ மூணா நல்ல கிரகம் அம்மா. தாய முத்து வைத்த பொற்கிறகோ. ஏ நாலாங்கி ரகம் அம்மா. ஏ நாயகிய பத்திரகாளி உனக்கு நடந்தாட பொற்கிறகோ. தாய ஐந்தாங்கி ரகம் அம்மா. நீ அசைந்தாட பொற்கிறகோ. ஏ அம்பிகையா பத்திரகாளி ஏ ஆறாங்கி ரகம் அம்மா. உனக்கு ஆடி வர பொற்கிறகோ. ஏ மாறி மாறி விழுந்த வேளா. ஏ சக்தி கொண்ட முத்து மாரி அவ அக்காதங்க எட்டு பேரும் தாய ஆதாளி போடுவாளா. முத்து மாரி அம்மாளுக்கு நான் ஏழாங்கி ரகம் அம்மா. தாய எடுத்தாட பொற்கிறகோ உனக்கு எட்டாங்கி ரகம் அம்மா. தாய எட்டு வைத்து ஆடுவாளா. ஏ ஒன்பதாங்கி ரகம் அம்மா. தாய ஓடி வர பொற்கிறகோ. ஏ பத்தாங்கி ரகம் அம்மா. ஏ முத்துமாரி அம்மாளுக்கு ஏ பறந்தாட பொற்கிறகோ. ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டு வர பேச்சு அம்மா. மாய பேச்சு வர பேச்சு மாயான பேச்சு அம்மா. ஏ அம்பிகையா காளி அம்மா. ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போடுவாரா. ஆடி வரும் வேளையில ஏ அக்கினி மாரியம்மா. ஏ அக்கினி பிறந்ததால தாய அக்கினி மாரியம்மா. நீ தீயதில வாய்ந்ததால ஏ தீப்பாச்சி அம்பிகையா.
முத்துமாரி அம்மாவுக்கு தாயான காளியம்மா அட்டகாளி எட்டு பேரும் ஏ அம்பிகையா பேச்சி அம்மா ஆடுவாரா பாடுவாரா பாடுவாரா ஆடாளி போடுவாரா. தாயா அக்கினியே கையெடுத்து கையெடுத்து அருளாடி வாராள ஓடியா. சாமி மணிவிளக்கு பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாயா ஓடியா. நீ மாயானா போன பிள்ளை என் மாயாண்டி என் சுடலாய்யா நீ மாண்டவினோ என் சின்ன பிள்ளை நீ இடுகாடி போன பிள்ளை சுடலாய்யா இறந்த வீணோ சின்ன பிள்ளை. உனக்கு ஆனப்பட்டா ஒரு கையில அடங்காத என் சுடலாய்யா உன் அழைக்கு தாடி என் மறுகையில நீ வாக்கு சொன்னா தப்பாது தப்பாது நீ வரம் கொடுத்தா பொய்யாது.